சங்கீதம் 18ஆம் சங்கீதம் 1 முதல் 7 வசனங்கள் வரைக்கும். துதிக்கு பாத்திரராகிய கர்த்தராகிய பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. என்னில் அன்பு கூறுகிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. என் பெலனாகிய கர்த்தராகிய பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. என் கண்மலையாகிய இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என் கோட்டையாகிய இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என் இரட்சகராகிய இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. தமது ஆலயத்தில் இருந்து என் சத்தத்தை கேட்ட ஆவியானவராகிய தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எனக்கு உண்டான நெருக்கத்திலே நான் கூப்பிட்ட போது செவி கொடுத்த ஆவியானவராகிய தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி அபயமிட்ட என் சத்தத்தை கேட்ட ஆவியானவராகிய தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துதல். என் சத்துருக்களுக்கு என்னை நீங்களாக்கி ரட்சித்த தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. என்னை சுற்றி கொண்டு மரணக்கட்டுகளுக்கு நீங்களாக்கின தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. என்னை சூழ்ந்து கொண்ட பாதாள கட்டுகளுக்கு நீங்களாக்கின தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. உமக்கு ஆராதனை. என் உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிற தெய்வமே உம்மை தொழுது கொள்ளுகிறேன். உமது கோபத்தினாலே பூமி அசைந்து அதிர்ந்தபடியால் தெய்வமே உம்மை பணிந்து கொள்ளுகிறேன். நீர் கோபம் கொண்டபோது பர்வதங்களின் அஸ்திபாரங்கள் குலுங்கி அசைந்ததால் தெய்வமே உம்மை நமஸ்கரிக்கிறேன். ஆமேன்.